என்னதான் அரசி வந்து சதீஷ் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அரசிக்கு ஒரு பிரச்சனைனதும் மொதல் ஆளா வந்து சதீஷ் நின்னது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க ராஜி வந்து செகண்ட் ரவுண்ட் செலக்ட் ஆன சந்தோஷத்துல அங்க இருக்க எல்லார்கிட்டயுமே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஊர்க்காரங்க பசங்களா சேர்ந்து ராஜி கிட்ட பிரச்சனை பண்ண வராங்க. உங்க போன் நம்பர் கொடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்கார பசங்களா சேர்ந்து ராஜி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற கோமதிக்கு பயங்கரமான கோவம் வந்துகிட்டு இருக்கு. இதனாலதான் இந்த வேலையெல்லாம் நமக்கு வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். வெளியூருக்கு வந்துட்டு நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, நீ டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணனால தானே அவங்களாம் வந்து வம்பிழுத்துட்டு இருக்காங்க, இல்லைன்னா நம்ம பாட்டு கோயிலுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போயிருக்கலாம்ல, இதெல்லாம் உன்னால வர வேணாம், பேசாம கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. என்னதான் கோமதி வந்து ராஜியை திட்டி இருந்தாலும் இன்னொரு பக்கம் மீனா வந்து அந்த ஊர்க்கார பசங்களை ரொம்பவே தைரியமா மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்க எந்த ஊரா இருந்தா உனக்கு என்ன, பேசாம போறீங்களா இல்ல போலீஸை கூப்பிடுவா அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மீனாவோட மிரட்டலுக்கு பயந்துகிட்டு ஊர்க்கார பசங்களுமே அமைதியா கிளம்பி போயிடுறாங்க. ஒரு பக்கம் கோயில பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வர ராஜி வந்து இன்னும் ஒரே ஒரு ஃபைனல் ரவுண்ட் மட்டும் தான் இருக்கு, எப்படியாவது அதுல ஜெயிச்சே ஆகணும், எனக்கு வேற ரொம்ப பதட்டமா இருக்கு, கதிர் கூட இருந்தானா நல்லா இருக்குமே, பேசாம கதிர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து ரொம்பவே சந்தோஷமா கதிருக்கு ஃபோன் பண்றாங்க. இப்பதான் நினைச்சேன் அதுக்குள்ளாட்டி ராஜியை கூப்பிட்டுருச்சு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு கதிர்மே வந்து ரொம்பவே கேஷுவலா ஃபோன் அட்டன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. என்னை ரொம்பவே மிஸ் பண்றியா, நான் இல்லாதனால வருத்தப்படுறியா அப்படி சொல்லி ராஜி கேக்குறாங்க. நீ இல்லைன்னா நான் ஏன் வருத்தப்படணும், நான் ஏன் உன்னை மிஸ் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு மனசுக்குள்ள பாஸ்ட வச்சுக்கிட்டு கதிர்மே ஒரு பக்கம் நடிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து நான் டான்ஸ் ப்ரோக்ராம் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுல 2 ரவுண்ட் வின் பண்ணிட்டேன், இன்னும் ஒரே ஒரு ரவுண்ட் மட்டும் தான் இருக்கு. ஃபைனல் ரவுண்ட்ல கலந்துறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு, அதனால ஃபைனல் ரவுண்டுக்கு நீ என் கூட இருந்தேன்னா நல்லா இருக்கும்னு தோணுது, எனக்காக நீ வந்து கோயிலுக்கு கிளம்பி வரியா அப்படி சொல்லி கதிரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்பாசமுத்திரம் என்ன பக்கமாவா இருக்கு, என்னால அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லி கதிருமே சொல்லிடுறாரு. எனக்காக நீ இது கூட பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி ராஜி கேக்குறாங்க. உனக்காக நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கதிருமே வந்து திமிரா தான் பேசுறாரு. இன்னொரு பக்கம் ராஜியுமே வந்து கதிரை விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல. 2 ரவுண்டு நல்லா பண்ணிட்டேன், ஃபைனல் ரவுண்டுக்கு நீ கூட இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது, நீ இருந்தனா கொஞ்சம் பதட்டமும் பயமும் இல்லாம இருப்பேன், அதனால தான் உன்னை கூப்பிட்டேன், ரொம்ப சிரமமா இருந்தா வர வேண்டாம், ஆனா எனக்கு நீ வந்தேன்னா சந்தோஷமா இருக்கும் அப்படி சொல்லி ராஜி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் கதிருமே மட்டும் என்னதான் ராஜி கிட்ட என்னால வர முடியாதுன்னு சொல்லியிருந்தாலும் நம்மளாம் வெளியூருக்கு போனோம்னா யார்கிட்டயும் பேசுறதுக்கே தயங்குவோம். ஆனா ராஜி போய் வெளியூர்ல அவ்வளவு தைரியமா வந்து 2 ரவுண்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு மூணாவது ரவுண்டு டான்ஸ் ப்ரோக்ராம்ல வின் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. எப்படிதான் ராஜிக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சுனே தெரியல அப்படி சொல்லி கதிர் யோசிச்சுட்டு இருக்காரு. ராஜி சொன்ன மாதிரி ராஜிக்கு சப்போர்ட்டிவா நம்ம அங்க போய் இருக்கணும். 2 ரவுண்ட் வின் பண்ணிருச்சு, அதனால ஃபைனல் ரவுண்ட் நம்ம கூட இருந்தா கண்டிப்பா ராஜிக்கு வந்து ஒரு நல்ல மோட்டிவேஷனா இருக்கும், ராஜிக்கு தெரியாம நம்ம சர்ப்ரைஸ் அங்க கிளம்பி போயிடலாம் சொல்லி கதிருமே முடிவு பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் இந்த சோனியா வந்து குமார் கிட்ட இந்த அரசி வந்து கோமதியோட சேர்ந்து கோயிலுக்கு கிளம்பி போயிருக்கு, இந்த பாண்டியன் வீட்டுல இருக்க பசங்க யாருமே வந்து கூட போகல, கோமதி, அரசி, மீனா, ராஜி இவங்க 4 பேர் தான் போயிருக்காங்க. இதுதான் உனக்கு நல்ல வாய்ப்பு, நீ அரசி கிட்ட பேசணும்னு நினைச்சேனா இதை விட்டா உனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்காது, அதனால நீ உடனே கிளம்பி அம்பாசமுத்திரத்துக்கு போயிரு, அங்க போய் எப்படியாவது அரசி கிட்ட பேசி அரசி மனசை மாத்தி திருப்பி வீட்டுக்கு வரப்ப அரசியை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வரதுக்கு வழியை பாரு அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து குமாருக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே சொல்லி கொடுத்து அனுப்பிச்சு வச்சிடறாங்க. இன்னொரு பக்கம் அரசியை தேடி போன குமாருமே வந்து அங்கங்கன்னு தேடி அலைஞ்சு கடைசியில அரசி தங்கியிருந்த வீட்டையே கண்டுபிடிச்சு வீட்டுக்குமே வந்துடுறாரு. இங்க கோயில இருந்து எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. வர்ற வழியில ராஜியை பார்த்ததும் ஊர்க்காரங்க எல்லாருமே நீங்க தானே அந்த டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணது, உங்ககிட்ட ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா அப்படி சொல்லி எல்லாருமே சுத்தி நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து அரசிக்கே கரெக்டா வந்து சதீஷ் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காரு. நான் போய் சதீஷ் கிட்ட பேசுறேமா அப்படி சொல்லி சொல்லிட்டு அரசியுமே வந்து ரூம்குள்ள கிளம்பி போறாங்க. அரசி ரூம்குள்ள தனியா போறதை பார்த்ததுமே குமாருக்கு ஒரு நல்ல வாய்ப்பா போயிருது. யாருமே அரசி கூட வரல, இதை விட்டா நமக்கு நல்ல சான்ஸ் கிடைக்காது, இப்பயே போய் அரசிட்ட பேசலாம் அப்படி சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே கவனிக்காத டைம்ல கரெக்டா அவருமே வந்து ரூம்குள்ள போயிடுறாரு. ரூம்குள்ள போற அரசி வந்து சதீஷோட மெசேஜ் எல்லாம் எடுத்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. உனக்கு காலையில இருந்து போன் பண்ணிக்கிட்டே இருக்கிற அரசி, நீ போன் எடுக்கவே இல்ல, அதனாலதான் உனக்கு மெசேஜ் போட்டேன், என்கிட்ட எதுவும் பேச பிடிக்கல, இல்ல வேற எதுவும் ரீசனா, பிஸியா இருந்தேன்னா சொல்லு அரசி அப்படி சொல்லி சதீஷ் மெசேஜ் போட்டிருக்காரு. பரவாயில்ல சதீஷ் இவ்வளவு பொறுமையான ஆளா இருக்காரு, என்ன நடந்தாலுமே சகிச்சுக்கிறாரு, பொறுமையா நடந்துக்கிறாரு அப்படி சொல்லிட்டு அரசி வந்து ரொம்பவே சந்தோஷமா இப்பதான் மனசு மாதிரி மெசேஜ் பண்ணலாம்னு சொல்லி போறாங்க. கரெக்டா அந்த டைம் பார்த்து குமாருமே ரூம்குள்ள வந்துடுறாரு. குமார் ரூம்குள்ள பார்த்ததுமே அரசிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க, ஒழுங்கா வெளியே கிளம்பி போங்க அப்படி சொல்லி அரசி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. உன்னால எப்படி அரசி இவ்வளவு சீக்கிரமா மாற முடிஞ்சுச்சு, நேத்து வரைக்கும் என்னை விரும்பிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு வீட்டுல சொல்றாங்கன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு பையனை கல்யாணம் பண்ண போற, உன்னால எப்படி துணியை மாத்துற மாதிரி ஆளை மாத்த முடியுது, உனக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படி சொல்லி குமார் வந்து அரசி எப்படி திட்டிட்டு இருக்காரு. என்ன தவிர நீ வேற யாரையுமே கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படி சொல்லியுமே மிரட்டுறாரு. உங்களை மட்டும் நான் கல்யாணம் பண்ணா அதுக்கப்புறம் எங்க அப்பா உயிரோடய இருக்க மாட்டாரு, நீங்க நினைக்கிறதெல்லாம் கனவுல கூட நடக்காதுன்னு சொல்லி அரசியுமே வந்து குமார சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. உங்க அப்பா அப்படி எல்லாம் ஒண்ணும் சாகலாம் மாட்டாரு, கதிர் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னப்ப உங்க அப்பா என்ன இறந்து போயிட்டாரா, இல்ல செந்தில் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னப்ப தான் இறந்து போயிட்டாரா, அதெல்லாம் பொறுத்து ஏத்துக்கிட்டார்ல, அதே மாதிரி நம்ம கல்யாணத்தை ஏத்துக்குவாரு. நம்ம கல்யாணம் பண்ணிட்டு மாலை கழுத்துமா வந்து நின்னோம்னா அவரால எதுவுமே பண்ண முடியாது. கொஞ்ச நாள் சண்டை போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் மனசு மாதிரி நம்மளை ஏத்துக்குவாங்க. இப்போ உடனே என் கூட வா, நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லி அரசியை மிரட்டிக்கிட்டு இருக்காரு. நீங்க என்னதான் என்ன ஏமாத்தணும்னு நினைச்சாலும் உங்க மனசுல ஓரளவுக்காவது என் மேல கொஞ்சமாவது பாசம் வச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்க மனசு ஃபுல்லாவே எங்க குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க. எனக்கு இப்ப அது நல்லாவே புரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல இங்க நிக்காதீங்க, ஒழுங்கா வெளியே போயிருங்க, நான் எங்க வீட்டு ஆளுகளெல்லாம் கூப்பிட்டுறேன் அப்படி சொல்லி அரசி வந்து மறுபடியும் மிரட்டி பாக்குறாங்க. ஆனா அரசி சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம குமார் வந்து மறுபடியும் அரசி மிரட்டிக்கிட்டே இருக்காரு. இதுக்கு மேலே உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படி சொல்லி அரசி வந்து அவங்க அம்மா கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அரசி கத்துறதை பார்த்ததுமே அரசியோட வாயை பத்தி குமார் வந்து கதவை போட்டுருக்கா போறாரு. கரெக்டா இப்ப கோமதியுமே வந்து ரூமுக்குள்ள வந்துடுறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற கோமதிக்கு என்ன பண்றதுன்னே புரியல. நீ எப்படா இங்க வந்த, நீ எதுவும் வர சொன்னியா அரசி அப்படி சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னே புரியாம கோமதி வந்து அரசி மேல சந்தேகப்பட்டு இருக்காங்க. அப்பதான் அரசியுமே வந்துட்டு இவன் எப்படி இங்க வந்தானே தெரியலமா, என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படி சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிறான் அப்படி சொல்லிட்டு அரசி நடந்த எல்லா விஷயத்தையுமே கோமதி கிட்ட சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பார்த்து பதட்டப்படுற கோமதி வந்துட்டு மீனாவி ராஜி ரூம்குள்ள வர சொல்லிடுறாங்க. அவங்களுமே ஓடி வந்து குமார் கிட்ட இருந்து எப்படியாவது அரசியை காப்பாத்தலாம்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னைய கல்யாணம் பண்ணலன்னா நீ வேற யாரையுமே கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படி சொல்லி ஒரு கட்டத்துல அரசியை கொலை பண்ற ரேஞ்சுக்கே வந்து குமார் போயிடுறாரு. தடுக்க வந்த ராஜி, மீனா, கோமதி சொல்லிட்டு மூணு பேருமே வந்து குமார் பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற மீனாவுக்கு பயங்கரமான கோவம் வந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலேயே விட்டோம்னா குமார் வந்து அரசி ஏதாவது பண்ணிருவான், நம்ம அரசி வாழ்க்கையை எப்படியா காப்பாத்தி ஆகணுமே அப்படி சொல்லி யோசிக்கிற மீனா வந்து கீழே இருக்கிற தோசைகளை எடுத்து குமார் தலையிலே அடிச்சிடறாங்க. வலி தாங்க முடியாத குமார் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. வீட்டுல இருந்தாதான் நிம்மதி இல்ல, வெளியே வந்தா சந்தோஷமா இருக்கலாம், அரசியோட கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிச்சலாம்னு பார்த்தோம்னா இவன் உயிரோட இருக்கிற வரைக்கும் இது நடக்கவே நடக்காது போல அப்படி சொல்லி கோமதி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இருக்கிற கோபத்தெல்லாம் குமார் மேல கொட்டி படுத்திருக்கிற குமார் பிடிச்சு பயங்கரமா கோமதியுமே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அப்பதான் வந்து ராஜி ஒரு விஷயத்தை நோட் பண்றாங்க. இவ்வளவு தூரம் அத்தை அடிச்சுமே ஏன் குமார் எந்திரிக்காமயே இருக்கான், என்ன நடச்சுன்னு புரியலையே அப்படி சொல்லி ராஜி போய் கிட்ட உட்கார்ந்து பாக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் குமார் வந்து பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறது ராஜிக்கு தெரியுது. ஒரு செகண்ட் பதறி போற ராஜி வந்து கோமதி கிட்ட அத்தா அண்ணன் பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறான், என்ன நடச்சுன்னு தெரியலையே அப்படி சொல்லி ராஜி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே என்ன நடந்திருக்குங்கிறது புரியுது. குமாருக்கு ஏதோ ஆயிருச்சு, அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஒட்டுமொத்தமா அந்த பாண்டியன் குடும்பமே சாக்காய் போய் நின்னுகிட்டு இருக்காங்க.
கரெக்டா அந்த டைமுக்கு குமாருக்கு வந்து அவங்க அப்பாவுமே போன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. போன் எடுத்து பாக்குற ராஜி வந்து சக்திவேல் தான் போன் பண்றாரு. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல அப்படி சொல்லி பதறி போய் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுல இருக்கிற சக்திவேல் வந்து சோனியா கூப்பிட்டு பேசுறாரு. இந்த குமார் பையன் வேற அரசியை பாக்குறேன்ட்டு போனா போன இடத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு வாட்டி கூட போன் பண்ணவே இல்ல. நான் போன் பண்ணாலும் எடுக்க மாட்டான், என்ன நடச்சுன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு, அங்க போய் எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சான்னு தெரியல அப்படி சொல்லி சக்திவேல் வந்து சோனியால புலம்பிட்டு இருக்காரு. நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, நீங்க பயப்படுற மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்காது, நீங்க என்ன பாருங்க, திரும்பி வர்றப்ப குமார் வந்து அரசியை கல்யாணம் பண்ணிட்டு தான் வரப்போறான் அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலுமே குமார் வந்து எப்பயுமே நான் போன் பண்ணா எடுத்துருவான், இவ்வளவு வாட்டி போன் பண்ணி எடுக்காம இருக்கிறானா அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, ஒருவேளை இந்த கோமதி வீட்டு ஆளுகிட்ட எதுவும் மாட்டிக்கிட்டானோ என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுமே வந்து ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அவளை மெசேஜ் போட்டுமே அரசி கிட்ட இருந்து எந்த ஒரு ரிப்ளையுமே வராதால சதீஷ் வந்து அரசிக்கே போன் பண்ணிடுறாரு. அப்பதான் அரசி வந்து அழுதுகிட்டே என்ன நடச்சுங்கிற விஷயத்த ஒண்ணு விடாம சதீஷ் கிட்ட சொல்றாங்க. நீ ஒன்னும் பயப்படாத அரசி, உடனே நான் கிளம்பி வரேன், நான் இன்னும் ஊருக்கு வரல, நானும் இங்க தான் இருக்கேன், நீங்க யாரும் பதட்டப்படாதீங்க, நான் இப்பயே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லி சதீஷ்மே உடனே அங்க கிளம்பி வந்துடுறாரு. அப்ப குமார பாக்குற சதீஷ் வந்துட்டு காயம் ரொம்ப பலமா இருக்கும் போல, குமார யார் அடிச்சான்னு கேட்டா நான் அடிச்சேன்னு தான் சொல்லுங்க, நீங்க யாருமே உண்மையை ஒத்துக்க வேண்டாம், குமார நான் தான் அடிச்சேன்னு சொல்லி பழியை ஏத்துக்கிறேன், தேவையில்லாம இந்த பிரச்சனை நீங்க யாரும் மாட்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் வந்து பாண்டி வீட்டால எல்லாருமே காப்பாத்தி விட்டுட்டு இருக்காரு. எங்களுக்காக நீங்க ஏன் பழியை ஏத்துக்கிறீங்க, நான் தானே குமார் அடிச்சேன், அதுக்கு என்ன தண்டனை கிடைக்கணுமோ அது எனக்கே கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி மீனாமே ஒரு சைடு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற அரசி வந்துட்டு என்னதான் நம்ம சதீஷ் பெருசா விரும்பாம இருந்தாலும் சதீஷ் கிட்ட நம்ம பேசாமே இருந்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனைனதும் முதல்ல வந்து நிக்கிற சதீஷ் தான், இதை புரிஞ்சுக்காம இத்தனை நாளா சதீஷை கஷ்டப்படுத்திடுமே அப்படின்னு சொல்லி அரசியுமே வருத்தப்பட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இதுக்கப்புறமாவது அரசி வந்து சதீஷ் புரிஞ்சுக்கிட்டு குமார நம்பி ஏமாந்து போகாம சதீஷை கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியா வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.